RCCN வணக்கங்கள். இன்று நாம் 21ஆம் நாள் பயிற்சியில் இயல் 9 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தை ஒரு முறை மறுமுறை படிக்கலாம் என்ற நினைக்கிறேன். TNPSC EXAM 2021க்கான பயிற்சி 21 நாள் பயிற்சியில் பார்க்க பாருங்கள். வினாவினை ஒன்றாவதுன்னா, கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் யார்? திருமுழுக்கு யோவான். கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். இரண்டாவது, திருமுழுக்கு யோவானுக்கு வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் இட்ட பெயர் என்ன? கருணையன். திருமுழுக்கு யோவானுக்கு வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் இட்ட பெயர் என்ன? கருணையாளன். 3, கருணையனின் தாயார் யார்? எலிசபெத். கருணையனின் தாயார் எலிசபெத். கருணையனின் தாயார் எலிசபெத். நாலாவது, தேம்பா பிளஸ் அணி என்பதன் பொருள் என்ன? வாடாத மாலை. தேம்பா பிளஸ் அணி என்பதன் பொருள் வாடாத மாலை. அஞ்சாவதுனா, கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தை யார்? சூசையப்பர். கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையோட பேரு சூசையப்பர். ஆறாவதுனா, தேம்பாவணி நூலின் உள்ள காண்டங்கள் எத்தனை? 3 காண்டங்கள். தேம்பாவணி நூலில் உள்ள காண்டங்கள் 3. ஏழாவதுனா, தேம்பாவணி படைக்கப்பட்ட காலம் 17ஆம் நூற்றாண்டு. தேம்பாவணி 17ஆம் நூற்றாண்டுல. எட்டாவதுனா, தேம்பாவணியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன? 3615. தேம்பாவணியில் உள்ள பாடல்களோட எண்ணிக்கை 3615. ஒன்பதாவது, தேம்பாவணியை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். தேம்பாவணியை இயற்றியவர் வீரமாமுனிவர். பத்தாவதுனா, தமிழ் முதல் அகராதி எது? சதுர அகராதி. தமிழ் முதல் அகராதி சதுர அகராதி. பதினோராவதுனா, வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்ன? கான்ஸ்டான்ஸ் ஜோசப் பிஸ்கி. கான்ஸ்டான்ஸ் ஜோசப் பிஸ்கிங்கிறது வீரமாமுனிவர் இயற்பெயர். பன்னெண்டாவதுனா, சந்தா சாஹிப் வீரமாமுனிவருக்கு அளித்த பட்டம் யார்? இஸ்மத் சன்னியாசி. சந்தா சாஹிப் வீரமாமுனிவருக்கு அளித்த பட்டம் இஸ்மத் சன்னியாசி.
13வது வினா, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? யோவான். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னா யோவான். 14வது வினா, கருணையன் என்பவர் யார்? அருளப்பன். அருளப்பன் கருணை. 15வது வினா, ஒருவன் இருக்கிறான் என்ற கதையின் ஆசிரியர் யாருன்னா அழகிரிசாமி. ஒருவன் இருக்கிறான் என்கிற ஒரு கதை, இந்த கதையை இயற்றியவர் யாருன்னா அழகிரி சாமி. கதை எப்படி இருக்குன்னா அழகா இருக்கும். அது மாதிரி ஒருவன் அழகிரி சாமி. 15, அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்து பணியை மேற்கொண்டவர் யார்? அழகிரிசாமி. 17வது ஒருவன் இருக்கிறான் கதை வெளியான இதழ் இது? கலைமகன். ஒருவன் இருக்கிறான்ங்கிற கதை வெளியான இதழ் எதுன்னு கலைமகன். 18வது ஒருவன் இருக்கிறான் கதை வெளியான ஆண்டு 1966. 1966ல தான் அந்த ஒருவன் இருக்கிறான்ங்கிறது கலைமகன் இதழில் அழகிரிசாமி வெளியிட்டார். 19வது நாள், தீவகம் என்பதன் பொருள் என்ன? விளக்கு. தீவகம் பொருள் விளக்கு. 20வது வைகை நதி பாயும் நகரம் மதுரை. வைகை நதி பாயும் நகரம் மதுரை. 21வது நாள், சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் என்னும் பாடலில் அமைந்த அணி எது? தீவக. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் என்ற பாடலில் அமைந்துள்ள அணி தீவக அணி. 22வது நாள், கலை என்பதன் பொருள் என்ன? மூங்கில். கலை என்பதன் பொருள் மூங்கில். 23, பிள்ளை தமிழின் இரண்டாம் பருவம் எது? செங்கீரை. பிள்ளை தமிழின் இரண்டாம் பருவம் செங்கீரை. 24, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறிய ஆசிரியர் யார்? ஔவையார். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறிய ஆசிரியர் ஔவையார். 25வது நாள், மன்னனது உண்மையான புகழை எடுத்து கூறுவது எது? மெய்கீர்த்தி. ஒரு அரசனோட உண்மையான புகழை எடுத்து கூறுவதுதான் மெய்கீர்த்தி என்பது. மெய்கீர்த்தி பாடுவதில் ராஜராஜ சோழன் வந்து புகழ் நம்ம படிச்சிருக்கோம். நண்பர்களே, நாம் இன்று TNPSC EXAM 2021-21 நாள் பயிற்சியில் 10ஆம் வகுப்பு இயல் 9 முக்கிய சில வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன்.